சிஎஸ்கே கேப்டன் பதவியை ருத்துராஜுக்கு தோனி விட்டுக் கொடுத்துள்ள நிலையில் சிஎஸ்கே ரசிகர்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்பொழுது பார்க்கலாம்.
இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரது தான் எங்களால் ஏற்றுக்கவே முடியல. இதை முன்கூட்டியே அறிவிச்சிருந்தாங்கன்னா கூட நாங்கள் ஒரு ஃபேன் பாயாக எல்லாமே ட்விட்டர் அது இதுன்னு போட்டு அவரை எப்படின்னா வரல வச்சுட்டு இருப்போம் உள்ள. ஆனால் திடீர்னு இன்னைக்கு போடுவோன்றது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏன்னா எங்களுக்கு விருப்பமே இல்லை இதில், சுத்தமாக எங்களுக்கு ஒரு விருப்பமே இல்லை. தோனி தான் எப்பவுமே கேப்டன்.
யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம். எந்த ஒரு கேப்டனாக இருந்தாலும் அதை பண்ண மாட்டாங்க. லாஸ்ட்டு இயர் வந்து அவங்க பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. ஆனால் இவர் அந்த மாதிரி விட்டு கொடுத்து ருத்ராஜ் கேப்டன்சி கொடுத்தது வந்து ரொம்ப பெரிய விஷயம். நல்லது. அவங்களும் நல்லா கற்றுக்கிட்டு அடுத்த வருஷம் தோனி இல்லாமல் ஆடும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கற்றுக்கிட்டா.
கொடுக்குறதுங்கிறதே வரவேற்கத்தக்கதான். ஏன்னா எத்தனை வருஷமா தலையே இருந்துக்கிட்டு இருப்பாரு. அதுக்கு பதிலாக நம்ம புதுசாக வர இப்போ யங்ஸ்டருக்கு கொடுத்து பார்க்குறது நல்லது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.